Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா தேங்காய் எதுவுமே போடாமல் அதே மாதிரி தக்காளி கூட யூஸ் பண்ணாமல் ஒரு மீன் குழம்பு தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். இது வந்து எந்த மீனில் குழம்பு வைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கோவாஞ்சின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இதை வந்து ஊளி மீன் கூட சொல்லுவாங்க. நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். சென்டரில் இருக்கக்கூடிய முள் தான். அதே மாதிரி சதை வந்து பார்த்திங்கன்னா அந்த மீனில் நிறையா இருக்கும். நல்லா டேஸ்டியாக வந்து நம்ம வந்து மீன் குழம்பு தான் இன்றைக்கி வந்து வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மீன் எல்லாமே நான் வந்து க்ளீன் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நம்ம வந்து எதில் வந்து குழம்பு வைக்க போகிறோமோ அதில் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிடலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, இதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி, மல்லி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. நம்ம வந்து தேங்காய் எதுவுமே யூஸ் பண்ணதால் மல்லி வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, இதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ், பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நான் வந்து கரைச்சி வச்சுருந்தேன். அதையும் வந்து இது கூடவே வந்து ஊற்றிக்கிடுங்க. நல்லா கையிலே நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி அப்படியே ஊற்றிக்கிடலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து சால்ட்டு போட்டுக்கிடலாம். சால்ட்டும் போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கிடலாம். தண்ணி வந்து கொஞ்சம் தண்ணியாக அதிகமாக வேணால் கூட ஒரு அரை கப்பு எக்ஸ்ட்ராவாக ஊற்றிக்கிடலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுவிடுங்க. கருவேப்பிலையும் போட்டுட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து கட் பண்ணி போட்டுக்கிடலாம். இது போடும்போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும், அதனால தான். இப்போ இதையும் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு சின்ன உள்ளி அதை வந்து நல்லா பொடியாக வந்து கட் பண்ணி இதிலே வந்து நம்ம வந்து போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. நம்ம வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரொம்ப மிக்ஸ் பண்ண முடியாது, அதனால தான் இப்போ வந்து கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்புலேருந்து வச்சிடலாம். லைட்டாக வந்து கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. நான் வந்து வீடியோ வந்து இது இல்லை, தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சுட்டு கொதிச்சதுக்கப்புறம் ஃப்ளேம் தீயை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா மூடி வச்சு வைக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நம்ம வந்து அடுப்பில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துடலாம். அந்த தண்ணி எல்லாமே வற்றி அந்த நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து மேலே வந்து லைட்டாக பிரிஞ்சு வரும். அவ்வளோ போதும். இப்போ நம்ம அதை வந்து ஆஃப் பண்ணி வந்து எடுத்துடலாம். சூப்பராக இருக்கும் இந்த க கறி பார்த்திங்கன்னா அடுத்த நாள் கூட வந்து கெட்டு போகாது. ஏன்னா வந்து நம்ம வந்து தேங்காவும் போடலை, புளியெல்லாம் ஊற்றி பண்ணனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த வந்து மீன் குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.